Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நிர்மலா தேவிங்கிற ஒரு பேராசிரியை மாணவிகள்கிட்ட பேசு, உன் ஃபோனை ஸ்பீக்கரில் போடு, நீங்கள் 4 பேரும் கேளுங்க, ஆசை வார்த்தையே சொல்லுது. ஒன்றே இல்லை மேடம், எங்களை விட்டுருங்க.
சில விஷயங்கள் நம்ம சீக்கிரட்டா தான் பண்ண வேண்டியிருக்கு. சில விஷயம் அந்த சீக்கிரட்டா பண்றதுனால உங்களுடைய அகாடமிக் சைடும் என்னால உங்களை 4 பேரையும் பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும் வித்தவுட் எனி டிஃபிகல்டி.
யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹையர் அபிஷியல்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சில விஷயங்களுக்காக எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் வந்து சின்ன குழந்தைகளா கண்ணுங்களா, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் யாரும் விசி போஸ்ட்டுக்கு வர முடியாது. நீங்கள் என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்கிறதுக்காக உங்கள் மார்க்லெல்லாம் கை வைக்க மாட்டேன்னு nirmala devi கவர்னர் இல்லைன்னு மறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம் என்ன கேட்டோம், 5 பிள்ளைகள்கிட்ட இந்த அம்மா பேசுதில்லை, கவர்னர் இல்லைன்னா யார்? அதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை.
IBC Tamil வழங்கும் Nakkeeran Gopal celebrating 4 decades of fearless journalism.
2018 நான் ஒரு நாள் காலையில் வழக்கம் போல் கிளம்பி ஆஃபீஸ்க்கு பைக்கில் வந்துகிட்டு இருக்கும்போது, அப்போ என்கிட்ட பைக்கில் ஃப்ரெண்டு பைக்கில் வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு கால் வருது. ஏர்போர்ட் ஐஎஸ்லேருந்து ஒரு கால் வருது. ஏர்போர்ட்டில் இன்னைக்கு காலைல ஒரு முக்கியமான அரெஸ்ட் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யார் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, இல்லை கால் வந்தது எங்களுக்கு சோர்ஸ், எங்கள் சோர்ஸ்.
ஓ, அந்த கைதுக்கு நீங்களும் உடந்தையா?
யார் அரெஸ்ட் அப்படின்னா nakkeeran gopal arrest பண்ணிட்டாங்க. என்ன கேஸ் அப்படின்னா, கவர்னர் மாளிகையிலிருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போயிருக்கு, அதில் அரெஸ்ட். ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இது வரைக்கும் வந்து கவர்னர் மாளிகை புகார் கொடுத்து ஒரு பத்திரிகையாளர் கைதானதே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரலாறு நாங்கள் ஃபர்ஸ்ட் ஏவிலையும் சொல்லியிருந்தோம். இந்த வரலாறு வந்து உருவானதுக்கு என்ன காரணம், அப்படி என்ன பண்ணீங்க?
இல்லை இல்லை, என்ன யோசிக்கிறேன்டா, நான் கைதாக போகிறது அவருக்கு வந்திருக்கு, ஏன் உங்களுக்கு வரல? அதுதான் அது அன்னைக்கு விடுதலையப்பா தம்பி. அதாவது என்னாச்சு, நிர்மலாதேவின்னு ஒரு கேரக்டர்.
இல்லை, அதில் ஒரு சுவாரஸ்யமான கனெக்ஷன் இருக்கு, சொல்லிடுறேன். அவங்க வேலை பார்த்த அதே காலேஜில் தான் இவர் பியூசி படிச்சிருக்காரு.
அந்த காலேஜ் 2 தடவை என்னை விழா வச்சு வேறு கொண்டாடினாங்க இதுக்கு முன்னாடி நான் படித்த காலேஜுங்கிறனால. என் தம்பி ராமகிருஷ்ணன், சிவகாசி ராமகிருஷ்ணன், அவர் வந்து ஒரு அண்ணன் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஃபோன் பண்ணுறாரு, அருப்புக்கோட்டைக்கு வர சொல்கிறாரு, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன், நீங்கள் உடனே போங்க, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வர சொன்னார். அப்புறம் மறுபடியும் இல்லை, நான் புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட வர சொன்னார். தம்பி நீங்கள் போயிட்டு என்னங்கிறத எனக்கு கேட்டு ஃபோன் பண்ணுங்கன்னாரு. அப்படி சொன்னேன். உடனே போனேன். அவர் போன உடனே அவர் ஒரு பெரியவர், பையன் வந்து கிட்டக்க வந்திருக்கார். இது பூரா நேரேட் பண்ணுறாரு என் தம்பி. பார்த்து பார்த்து வந்தார், நான் இப்படி இப்படி பார்த்து பார்த்து வந்தார். நீங்கள் தான் நக்கீரன் அப்படின்னு கேட்டார். ஆமாம் நான் தான் ஐயா. கோபால் ஐயா இல்லையான்னு. இல்லை, அவங்க சார் தான் அனுப்புனார்.
அவர் நம்ம ஊருக்கார், அதனால தான் கேட்டேன், சொல்லுங்கள். அப்புறம் ஃபோனில் கொடுத்தாங்க, நீங்கள் தைரியமாக அவர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர்கிட்ட ஒன்றும் இல்லையா, உங்கள் ஃபோனில் சேரிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறேன். சேரிட்டு இருக்கான்னு இருக்குன்னா நான் ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டு எனக்கு பேசுங்க. அதில் அனுப்புகிறார். பார்த்தா ஒரு ஆடியோ. அந்த ஆடியோவில் நிர்மலா தேவிங்கிற ஒரு பேராசிரியை மாணவிகள்கிட்ட பேச, புரியுதா? கேட்டுட்டு இவர் பதறி போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி அண்ணா பரிதவிப்பாக இருக்குண்ணா, பரிதவிக்கிறாருண்ணா அவர், அண்ணா இவ்வளோ மோசமாக ஒரு விஷயம் நடக்குது. நான் சொன்னேன், அந்த ஆடியோ மாத்திரம் வாங்கிக்கோங்க, நம்ம நேரம் வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு. அந்த ஆடியோவை கேட்குறோம். நானும் தம்பி எல்லோரும் தான் கேட்டோம். அந்த ஆடியோவில் இருக்கிறத நாம் அப்போ செய்தி வெளியிட்டிருந்தோம். அந்த அதாவது இந்த கைதுக்கு காரணமான செய்தின்னு சொல்கிறேன். உன் ஃபோனை ஸ்பீக்கரில் போடு, நீங்கள் 4 பேரும் கேளுங்க அப்படின்னு nirmala devi ஒரு விஷயத்தை சொல்லுது, ஆசை வார்த்தையை சொல்லுது. இது எங்களுக்கு செட் ஆகுதுன்னு அந்த பிள்ளைய சொல்கிறாங்க. அது பூரா அந்த இதில் இருக்குது. உங்கள் எல்லாருடைய சூழ்நிலையும் எனக்கு நல்லா தெரியும், இந்த வாய்ப்பு திரும்ப வராது இந்த அம்மா சொல்லுது. வேணாம் மேம் அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. இல்லை இல்லை, நான் பேச வர விஷயம் ரொம்ப ரொம்ப சாதாரணமானது, இது பாசிட்டிவாக எடுத்துங்க அப்படின்னு சொல்லுது இந்த அம்மா வலியுறுத்துது. உடனே இல்லை மேடம் எங்களை விட்டுருங்க அப்படின்னு அந்த பிள்ளைகள் வந்து முரண்டு பிடிக்கிறாங்க. விட மாட்டேன், ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இஷ்டம் இல்லையாடா கண்ணா அப்படின்னா நீ எனக்கு ஒரு உறுதி அளிக்கணும், இந்த விஷயம் வெளியே தெரியாமல் பார்த்துங்க, வெளியே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம்னு எங்களுக்கு சத்தியம் பண்ணுன்னு கேட்டுறாங்க. இப்போ அதில் என்ன பேசுங்கிறத மறுபடியும் ரிலீவ் பண்ணுறோம். எம்கே யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா சொல்கிறது தான், nirmala devi அடுத்து சொல்லுது, நான் அந்த விஷயத்தை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. எம்கே ஏன்னா மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹையர் அஃபிஷியல்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை சில விஷயங்களுக்காக எதிர்பார்க்குறாங்க. இது வரைக்கும் அந்த லெவலுக்கு நான் இறங்குனதில்லை, இந்த அளவு தான் என்னால் சொல்ல முடியுது. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னால் ஒரு தடவை பேப்பர் வெல்யூஷனுக்காக வந்தேன்ல, 2 நாளில் ஓடியில் நானும் நாகராஜன் சாரும் வந்திருந்தோம்ல, அந்த சந்தர்ப்பத்தில் என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அவங்க என்கிட்ட பேசியதை வச்சு தான் சொல்கிறேன், உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடுவேன். இது பூரா பிள்ளைகள்கிட்ட அது பேசுது. எஸ்பெஷலி திவ்யா பேரில் கொஞ்சம் பேரை மாற்றிருக்கோம் நம்ம, கொஞ்சம் இது இருக்குது. அதாவது நீ அந்த மாதிரி நடந்துக்கிட்டால் தான் மார்க் விஷயத்தில் மட்டும் இல்லை, ஃபினான்ஷியலாகவும் நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இது நீங்கள் வீட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிடலாம். ஆனால் அமௌண்ட்டை பேங்க் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணி அதில் போட்டுறேன். யூனிவர்சிட்டியை எப்படியெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு யூட்டிலைஸ் பண்ண முடியும். பிஜிக்கு ரெகுலர் கிளாஸ் தேவையில்லை, மந்த்லி மந்த்லி சம்பளம் கொடுக்குற மாதிரி உங்கள் வீட்டுக்கே அமௌண்ட் வந்துடும். இது பூரா அந்த அம்மா பிள்ளைகள்கிட்ட பேசுது. நீங்கள் வந்து சின்ன குழந்தைகளா கண்ணுங்களா, பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் யாரும் விசி போஸ்ட்டுக்கு வர முடியாது. இன்னும் நிறைய விஷயங்களை என்னால் டீட்டெயிலாக பேச முடியாது. இப்போ இவ்வளவு தான் ஹிண்ட் கொடுக்க முடியும். நீங்கள் என் பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்கிறதுக்காக உங்கள் மார்க்கிலலாம் கை வைக்க மாட்டேன்னு நினைக்காதீங்க, கை வைப்பேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, இதே நான் ரொம்ப நாளாக யோசித்து யோசித்து கேட்கவா வேணாமா அந்த எண்ணத்தில் ரொம்ப டைலமாவில் தான் கேட்டேன். நெக்ஸ்ட் வீக் அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் அசைன்மெண்ட் இருக்கும் போல், அதனால தான் வேணும்னு என்ன அவசரப்படுத்துகிறாங்க. யாருங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேன். என்னையவே நிறைய செக் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் இந்த விஷயங்களை சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப ஹையர் அஃபிஷியல் இது வரைக்கும் சில விஷயங்களில் என்னைய இண்டிவிஜுவல் பண்ணி ஸ்பெஷலைசேஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கவர்னர் வர்ற வீடியோவெல்லாம் அனுப்பிச்சிருக்கேன், இதான் முக்கியம். அனுப்பிச்சிருந்தேன்ல. இன்னும் சில விஷயங்கள் நடந்துச்சு. கவர்னர் லெவலில் கவர்னர் தாத்தா இல்லை. அந்த கவர்னர் மீட்டிங் வீடியோவில் நான் எந்த அளவுக்கு பக்கத்தில் இருந்து எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவு என்னால் மூவ் பண்ண முடியும். இப்போ வேணாம்னு சொல்கிறீங்க, உங்களுடைய சம்மதத்துக்காக வெயிட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் யோசிங்க. சனிக்கிழமை கால் பண்ணுறேன். இந்த ஆடியோ எனக்கு அவர் தம்பி வாங்கி எனக்கு அனுப்புகிறார். இதில் எவ்வளோ பதப்பதைப்பு இருப்பான் அந்த பெரியவர். இவர் வாங்கி கேட்குறதுக்குள்ளே அவர் மறைஞ்சிடுறார். புரியுதா? மறைஞ்சிடுறார், ஆள் இல்லை. இதுதான் எங்களுக்கு நாட்டு. இதை வச்சு உள்ளே போனால் அப்படியே உள்ளே போகுது, உள்ளே போய்கிட்டே இருக்குது. ரெண்டே ரெண்டு கேரக்டர் மாத்திரம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. முருகன் கருப்புசாமின்னு ரெண்டு பேரை இவரோட சேர்ந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பின்னாடியே போய்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டத்தில் nirmala devi அந்த கவர்னரு இந்த விஷயங்களில் கவர்னர் இல்லைன்னு மறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நாம் என்ன கேட்டோம், 5 பிள்ளைகள்கிட்ட இந்த அம்மா பேசுதில்ல, ஒரு கவர்னர் லெவல் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. கவர்னர் இல்லைன்னா யார்? அதை இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை. புரியுதா? அந்த nirmala devi இப்போ வந்து 10 வருஷம் தண்டனையில் உள்ளே இருக்காங்க. ஒரு வருஷமாச்சு தண்டனை கிடச்சி. அதில் அந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். ஒன்றும் இல்லைன்னா அந்த வழக்கு 10 வருஷம் தண்டனை கொடுத்தது நம்ம நினைக்கிறனால ஒரு ஆடியோ அதை ரிலீஸ் பண்ணுறோம். ஒரு பேராசிரியர் 10 வருஷம் தண்டனை. அது மற்றவங்களுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டது ஒரு எஸ்பி. அந்த அம்மா பேர் ராஜேஸ்வரி. அது கக்கன் பேத்தி தான். அந்த அம்மா என்ன பண்ணுது, எதிர்காலம் கருதி வழக்கில் சம்பந்தப்பட்ட மாணவிகள் யாரும் தேவையில்லாத விஷயங்களை நீதிமன்ற விசாரணை போது தெரிவித்து விடக்கூடாது என்று அவங்க அறிவுறுத்துறாங்க. மாணவிகள் அது வெளியே சொல்லலை. nirmala devi மூலம் என்னென்ன குற்றங்கள் எங்கெங்கே நடந்திருக்கின்றன, யாரெல்லாம் உண்மை குற்றவாளி, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டனர் என்பதை கண்டுபிடிக்கும் புலனாய்வோ கடமை உணர்வோ சிபிசிஐடி காவல்துறையின் விசாரணையில் துளியும் கூடவில்லை. அதாவது ஒரு nirmala devi இந்த அம்மா இதுக்கு முன்னாடி யாருக்கு சப்ளை பண்ணியிருக்கு, இதுக்கு முன்னாடி என்னென்ன செயல் செஞ்சு, ஏன்னா இது உடனே அப்போ செஞ்ச நடவடிக்கை இல்லை, இதுக்கு முன்னாடி பல பேருக்கு செஞ்சதுனால தானே இந்த ட்ராவல்குள்ளேயே அவங்க போகல.
ஆனால் நாம் எல்லாத்தையும் சொன்னோம். அதனுடைய விளைவு தான் அந்த கைது.
அந்த கைது.
நான் வாட்ஸ்அப் சொன்னேன்ல, நான் அது வரைக்கும் நம்பர் கால் தான், 303 தான் வச்சுருப்பேன், அதான் வச்சுருப்பேன்.
ஆ. Basic mobile. Okay.
ஒரு பெரிய ட்ராமா நடந்துச்சு. மேலே போனோம், ஒரு எஸ்பி வந்தான். சாரி சார் அரெஸ்ட் அண்ணா. என்ன காரணம்னா சொல்லலை. ஒரு 20 பேர் எனக்கு வட்டம் போட்டு தான் தூக்கிட்டு போனாங்க. எனக்கு கத்துனா அடிப்பாங்கன்னு தெரியும். என் கூட வந்து அப்போது நாங்கள் 3 பேர் புனேக்கு போகிறதா இருந்தது. என் தம்பி வசந்த்னு ஒரு தம்பியும் இன்னொரு மருத்துவரோட நான் புனேக்கு போகணும். அவங்க 2 பேரும் கேட்டுக்கிட்ட வெயிட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், ஐயோ 2 பேரும் கேட்டுக்கிட்ட அப்படிங்கிறாங்க. அதை சொல்லலை அப்படின்ட்டாங்க. அப்புறம் தான் தெரியும் அவங்க 2 பேரும் முதலே கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. அதில் வந்து அங்கே ஒருவர் இருக்கார், அவருக்கு அனுபவம் புதுசு. நான் என்னாச்சு, என்னடா அது தூக்குறாங்க கத்துனா, ஏன்னா பறந்த விமான நிலையம்ல, ஏதாவது கத்தி அடிச்சு விட்டாங்கன்னா இன்னும் வேறு கேவலம்ல அப்படின்ட்டு போனால் 6 ஜீப் வந்து அதில் ஒரு ஜீப் ஏற்றுனாங்க. அப்புறம் இந்த வெளியே வர்றதுக்கு இப்படி ஒரு சறுக்கு இருக்கும்ல, அது என்னது ரேம்ப்பு, அப்படி இறங்குது. பின்னாடி இருக்கிற டிஎஸ்பி, சார் வாட்ஸ்அப்பில் வந்துச்சு சார். நான் நடுவில் இருக்கேன். அப்பாடானே, சார் எப்படி சார் உங்கள் ஃபோனை தான் நாங்கள் வாங்கிட்டோமே, ஏன் உங்கள் ஃபோனில் பண்ணீங்களாண்ணா? யோ என்கிட்ட வாட்ஸ்அப்பிலே கிடையாதுயா, என் ஃபோனை தான் பிடிங்கிட்டீங்களேயா, அப்புறம் எப்படியாண்ணே? அது வரைக்கும் நான் வாட்ஸ்அப் மேலே எனக்கு மரியாதை கிடையாது. அது ஒரு சனியன்பேன். ஆனால் அன்றைக்கி தான் வாட்ஸ்அப் மேலே மரியாதை வந்துச்சு. அந்த வாட்ஸ்அப்பில் செய்தி வந்த உடனே தான் அந்த நேரத்தில் விமான நிலையத்திலேருந்து வெளியே வந்த வைகோ அண்ணனுக்கு சொல்கிறாங்க. அவர் நேராக சிந்தாரிப்பேட்டை வர்றார். சிந்தாரிப்பேட்டை தரையில் உட்காந்து ஃபைட் பண்ணுறாரு. இவர் தரையில் உட்காந்து ஃபைட் பண்ணோடனே அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்ன பண்ணுறாங்க, என்னை பார்க்க வராங்க. அவர் பாத்திரக்கூடாதுங்கிற என்னையை தூக்கிட்டு கொண்டு போய் கோசா ஹாஸ்பிட்டலில் வைப்பாங்க.
Cost hospital.
இவர் 5 பேர் முன்னாள் மந்திரி, முன்னாள் மத்திய மந்திரி, முன்னாள் தமிழக மந்திரி எல்லாரோடும் சேர்ந்து தானே வந்தாங்க. உள்ளே எனக்கு சவுண்டு கேட்குது. யோ நான் எதிர்கட்சி தலைவர், எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னை பார்க்குறியா இல்லையான்னு சவுண்டு வந்துச்சு. சார் அவர் என்ன சார் இப்படி ஃபைட் பண்ணுறாருங்கிறான் போலீஸ்காரன். அப்புறம் உள்ளே வந்து பார்த்தாங்க. பார்த்தோன்னே அடுத்து இன்னொரு செட்டு வந்துட போகுதுன்னு அங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க அல்லிக்குளம். அங்கே போனால் அப்படியே உள்ளே போகிறேன். என்ராம் சார் வந்தார், திருமாவளவன், நம்ம முத்தரசனை பார்த்தா ஒரு அந்த ஜட்ஜ் வந்து என்னை வந்து அன்னைக்கு பெயிலில் விட்டார்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.